தமிழ் ரைட் ஜாய் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பப்பாளி சாப்பிட்டால் கிடைக்கும் நன்மைகள். பப்பாளியை தினமும் சாப்பிடுபவர்களுக்கு இதய நோய்கள் வரும் வாய்ப்புகள் குறையும். இதய நோய் வராமல் இருக்க தினமும் கொஞ்சம் பப்பாளி துண்டுகளை சாப்பிடவும். பப்பாளி சாப்பிட்ட பிறகு உட்கொண்டால் எளிதில் செரிமானமாகி வயிற்றுப்பகுதி ஊதாமல் இருக்கும். பப்பாளி சாப்பிடுவதால் கொலஸ்ட்ராலை குறைக்கும். உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி வராமல் தடுக்கும். பப்பாளி தினமும் உட்கொண்டு வந்தால் நம் உடலை புத்துணர்ச்சியுடனும் வலிமையுடனும் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்ளும். உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு பப்பாளி ஒரு சிறந்த பழமாகும். கனிந்த பப்பாளியை நம் முகத்தில் பூசி வந்தால் முகம் புது பொலிவுடன் காணப்படும். பப்பாளி சாப்பிடுவதால் கண் கோளாறுகள் வராமல் பார்த்துக் கொள்ளும். மேலும் செய்திகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.